அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள், ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும் என்கிறார் திருவள்ளுவர். மனித வாழ்வின் மீதான தீரா காதலே தீர்க்க முடியாத பல பிரச்சனைகளுக்கும் அன்பின் வழியே சரியான தீர்வினை அள்ளித்தருகிறது. சேலம் ஏற்காடு பிரதான சாலையில் அமைந்துள்ள மத்திய சிறை சிறை கைதிகள் மனதில் மாற்றத்தை விதைக்கும் விருட்சமாக மாறி வருகிறது. விசாரணை கைதிகள் மற்றும் தண்டனை கைதிகள் என 1000த்திற்கும் மேற்பட்டோர் அடைக்கப்பட்டுள்ள சேலம் மத்திய சிறை சார்பில் திறந்த வெளி சிறையும் செயல்பட்டு வருகிறது. விவசாயத்தில் ஆர்வமிக்க நன்னடத்தை சிறை கைதிகள் இந்த திறந்த வெளி சிறைக்கு மாற்றப்பட்டு அவர்கள் வாயிலாக விவசாயம் செய்யப்படுகிறது. இங்கு கத்திரிக்காய், வெண்டை, பாகற்காய், பச்சை மிளகாய் உள்ளிட்ட பல்வேறு காய்கறிகள் பயிரிடப்பட்டு மத்திய சிறையில் சமையலுக்கு பயன்படுத்தப்படுகிறது. மத்திய சிறை வரலாற்றில் முதல் முறையாக கடந்த சில மாதங்களுக்கு முன்பு 10,000 கரும்புகள் திறந்த வெளி சிறையில் நடவு செய்யப்பட்டன. சிறை கைதிகள் 10 பேரின் கடுமையான உழைப்பால் கரும்பு நன்கு செழித்து வளர்ந்துள்ளது. செழித்து வளர்ந்த கரும்புகளை அறுவடை செய்யும் பணி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. சேலம் மத்திய சிறை, ஆத்தூர் மற்றும் தருமபுரியில் 2 மாவட்ட சிறைகளும் 12 கிளை சிறைகளும் உள்ளன. இந்த சிறைகளில் 1600க்கும் மேற்பட்ட கைதிகள் உள்ளனர். இவர்களுக்கு சேலம் திறந்தவெளி சிறையில் பயிரிடப்பட்டுள்ள கரும்புகள் வழங்கப்பட உள்ளது. மேலும் பொங்கல் பண்டிகையன்று கைதிகளுக்கு சர்க்கரை பொங்கல் வழங்கப்படும். கைதிகளின் தேவைக்கு போக மீதமுள்ள கரும்புகள் பொதுமக்களுக்கு விற்பனை செய்யப்பட உள்ளதாக கூறுகிறார் சேலம் மத்திய சிறை கண்காணிப்பாளர் வினோத்.
தமிழ்நாடு சிறைகள் மற்றும் சீர்திருத்த பணிகள் துறையின் சார்பில் சேலம் மத்திய சிறைக்கு உட்பட்ட திறந்தவெளி சிறையில் 10,000 கரும்புகள் நடப்பட்டு இன்று அறுவடை செய்யப்படுகின்றது. இதில் கிடைக்கின்ற கரும்புகள் சேலம் சிறையில் உள்ள சிறைவாசிகளுக்கும் மீதமுள்ள கரும்புகளை பொதுமக்களுக்கும் விற்பனைக்கு வைக்கின்றோம். சுமார் 10.67 ஏக்கர் நிலப்பரப்பில் அந்த திறந்தவெளி சிறை உள்ளது. இங்கே 10 சிறைவாசி வேலை செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் 7க்கும் மேற்பட்ட முதல் தலைமை காவலர் முதல் சிறை காவலர் வரை இங்கே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க கடின உழைப்பு மூலமாக தான் இந்த கரும்பு வந்து கிடச்சிருக்குது. சிறைவாசிகள் மூலமாக தான் இந்த கரும்பு உற்பத்தி செஞ்சுருக்கிறோம். ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான தருணம். கிட்டத்தட்ட ஒரு 10 மாதங்களுக்கு மேலாக இந்த கரும்பு நடப்பட்டு இந்த அறுவடை செய்கின்றோம். பொதுமக்கள் அனைவரும் கரும்புகளை வாங்கி ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
நொடிப்பொழுதில் ஏற்பட்ட மன நெருக்கடியால் குற்றம் இழைத்தவர் தொடங்கி அனைவரும் மனம் திருந்த வேண்டும் என்ற நோக்கிலேயே சிறைச்சாலைகள் செயல்பட்டு வருகின்றன. சமூகத்தில் மாற்றத்தை எதிர்நோக்கியிருக்கும் இந்த மனிதர்களால் நடப்பட்டு அறுவடை செய்யப்படும் கரும்புகளில் வழக்கத்தை விட சற்று கூடுதல் இனிப்பு இருக்கவே அதிக வாய்ப்புள்ளது.